கடவுளின் மறு உருவமாக கருதக்கூடியவர்கள் மருத்துவர்கள். இந்த தொழிலை தன் உயிராகவும் உறவாகவும் உன்னதமாகவும் கடைசி வரை பார்ப்பவர்கள் அரிது. அதில் ஒருவர்தான் டாக்டர் ஜெகன்மோகன். டாக்டருக்கு படித்து முடித்ததுமே சேவை என்ற அஸ்திரத்தை கையில் எடுத்தார். இந்த அஸ்திரம்தான் அவரை இறுதி வரை கைப்பிடித்து அழைத்துச் சென்றது. ஆயிரக்கணக்கான மக்களை உயிர் பிழைக்க செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் புதிதாக ஆரம்பித்த தன் சந்திரா கிளினிக்கு வரும் நோயாளியிடம் ஒரு ரூபாய் வாங்கி கொண்டுதான் சிகிச்சை அளித்தார். ஆனால் தன்னிடம் வேலை பார்க்கும் நர்ஸ் கரண்ட் பில் கட்டுவதற்கு நோயாளிகளிடம் வாங்கும் இந்த ஒரு ரூபாய் கட்டுப்படியாகவில்லை. அதனால் இருபது ரூபாய் வாங்க ஆரம்பிச்சார். எப்போது இவர் இருபது ரூபாய் வாங்க ஆரம்பித்தாரோ அது முதல் தன் நோயாளிகளிடம் ஒரு பைசா கூட அதிகமாக வாங்கினதே கிடையாது. இருபது ரூபாய் டாக்டர் என்ற பெயர் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவியது. குறைந்த கட்டணம், தரமான சிகிச்சை என்ற பெயர் டாக்டர் ஜெகன்மோகனுக்கு ரொம்ப சீக்கிரத்திலேயே ஒட்டிக்கிச்சு. ஒரு நாளைக்கு முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்கு வந்து குவிந்து கொண்டே இருப்பார்கள். சில சமயங்களில் இருபது ரூபாய் கூட இல்லாதவர்களுக்கு இலவசமாகவே ஊசி போட்டு மருந்து கொடுத்து அனுப்பிடுவாராம். இவரோட வயது எழுபத்தி ஆறு. நேற்றிரவு டாக்டருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டும் காப்பாற்ற முடியாமல் உயிர் பிரிந்தது. டாக்டர் ஜெகன்மோகனின் மறைவு செய்தி கேட்ட அந்த பகுதி மக்கள் சோகத்துல மூழ்கியிருக்காங்க. தங்கள் கண்ணீரில் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இருபது ரூபாய் டாக்டர் என்று மக்கள் எப்போது சொல்ல தொடங்கினார்களோ அன்றைய காலத்திலிருந்து நேற்று வரை இருபது ரூபாயை தான் ஃபீஸா வாங்கியிருக்காரு. பிணத்தை வைத்துக்கொண்டு பணம் பண்ணும் செய்திகள் தற்போது வந்து கொண்டிருக்கும் நிலையில் தன் தொழிலையும் மக்களையும் நேசித்த டாக்டர் ஜெகன்மோகனின் மறைவினை அந்த பகுதி மக்கள் தங்கள் உயிருள்ள வரை மறக்க மாட்டாங்க.